வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இப்போ ஒரு அருமையான பட்ஜெட் வீடு பார்க்குறாங்க. நிறைய பேர் low budget and medium budget வீடு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு உண்டான ஒரு அருமையான பட்ஜெட் வீடு தாங்க. அஞ்சு சென்ட் இடம் ப்ளஸ் வீடு வந்து ரெண்டும் சேர்த்து இருபத்தாறு லட்சம் வருதுங்க. நெகோஷியபிளுங்க. ஆர்சி வீடு, அஞ்சு சென்ட் இடம் ப்ளஸ் வீடு டோட்டல் பட்ஜெட் வந்து இருபத்தாறு லட்சங்க. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படிங்கிற அமைப்பில் அமைஞ்சிருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி வீட்டு மனைங்க. மெயின் டோர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. South facing site, main door வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஆர்சி வீடுங்க. கட்டி எட்டு எட்டு வருஷம் ஆச்சுங்க. அவங்க ஜாப் விஷயமாக வெளியூர் போகிறது போனதுனால வீடு கொடுக்குறாங்க. மணலில் கட்டின வீடுங்க. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படிங்கிற அமைப்பில் அமைஞ்சிருக்குது. அஞ்சு சென்ட் இடம் ப்ளஸ் வீடு டோட்டல் பட்ஜெட் வந்து இருபத்தாறு லட்சங்க. உடனே குடியேற மாதிரி அனைத்து அடிப்படை வசதியும் அமைஞ்சக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அப்ரூவ்ட் சைட்டுங்க. போர்வெல் அவைலபிளுங்க. வீட்டுக்கு வெளியே அவுட்டர் பாத்ரூம் இருக்குங்க. அவுட்டர் பாத்ரூமில் இந்தியன் டாய்லெட் இருக்குது. சரௌண்டிங் நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கலாம். இயற்கை சூழ்ந்த பகுதியில் பொல்யூஷன் இல்லாத லொக்கேஷனில் சைட் அமைஞ்சிருக்குங்க. போர்வெல் அவைலபிளாக இருக்குது. வாங்க போர்வெல் பார்க்கலாம். வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. ஒரு முந்நூறு மீட்டரில் பஸ் டவுன் பஸ் ஸ்டாப் இருக்குது. ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்குது. முந்நூறு மீட்டரில் பஸ் ஸ்டாப் இருக்குது. ஒன்றே ஏழு கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாப் இருக்குது. ஒன்றே ஏழு கிலோமீட்டர் பஸ் ஸ்டாப் பண்ணால் பஸ் அடிக்கடி இருக்குங்க. அஞ்சு சென்ட் இடம் ப்ளஸ் வீடு டோட்டல் பட்ஜெட் வந்து இருபத்தாறு லட்சங்க. நெகோஷியபிளுங்க. வீடை ஒட்டின மாதிரி ஒரு ரெண்டரை சென்ட் இடம் காலி இடம் இருக்குங்க. வீடு ரெண்டரை சென்ட் இடத்துலையும் காலி இடம் ஒரு ரெண்டரை சென்ட் இடத்துலையுமா டோட்டலாக வந்து அஞ்சு சென்ட் இடங்க. அஞ்சு சென்ட் இடம் ப்ளஸ் வீடு டோட்டல் பட்ஜெட் வந்து இருபத்தாறு லட்சங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கணும் பொள்ளாச்சி ரோட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கோவை டு பொள்ளாச்சி ரோட்டில் சென்டரில் கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவு வந்து ஒரு பத்து நிமிட பயணத்தில் இந்த வீடு ரீச் ஆயிடலாம். அப்ரூவ்ட் சைட்டுங்க. அஞ்சு சென்ட் இடம் ப்ளஸ் வீடு டோட்டல் பட்ஜெட் வந்து இருபத்தாறு லட்சம். உடனே குடியேற மாதிரி அனைத்து அம்யூனிட்டிஸ் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சைட்டோட மெயின் ரோடு வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடும் கட் ரோடு வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடுமா அமைஞ்சக்கூடிய ஒரு அருமையான லேஅவுட்டில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்த மாதிரி சைட்டு. நம்மளுக்கு வீடு வந்து மெயின் ரோடு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. வீடு வந்து கட்டி எட்டு வருஷம் ஆச்சுங்க. ஜாப் வெளியூரில் ஜாப் மாறுதலானாலும் வெளியூர் போனதுனால வீடு கொடுக்குறாங்க. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படிங்கிற அமைப்பில் ஒரு அருமையான லொக்கேஷனில் உடனே குடியேற மாதிரி ஒரு அனைத்து அம்யூனிட்டிஸ் அமைஞ்சிருக்க லொக்கேஷனில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்குது.
வீடு கட்டி எட்டு வருஷம் ஆச்சுங்க. மணலில் கட்டின வீடு. ஒன் பிஹெச்கே, ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படிங்கிற அமைப்பில் அஞ்சு சென்ட் இடம் ப்ளஸ் வீடு டோட்டல் பட்ஜெட் வந்து இருபத்தாறு லட்சங்க. நான் பார்த்துட்டு இருக்க வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் அண்ட் ஐடி கம்பெனிஸ்லாம் இருக்குங்க. நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் லொக்கேஷனில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. உடனே குடியேறதுக்கும் சூட் ஆகும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு அருமையான லொக்கேஷனில் அந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீடு வாடகை கூட வந்தாலும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் தௌசண்ட் வந்து வாடகை வரும். அது போக வந்து இந்த வீடு போக ஒரு ரெண்டரை சென்ட் இடம் வந்து காலி இடம் இருக்குங்க. டோட்டலாக வந்து அஞ்சு சென்ட் இடம் ப்ளஸ் இந்த வீடு டோட்டல் பட்ஜெட் வந்து இருபத்தாறு லட்சங்க. இந்த வீட்டிலேருந்து ஒரு டூ கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குங்க. நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் லொக்கேஷன் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு போர்வெல் அவைலபிள் இருக்குங்க. நல்லா குடிக்க பயன்படுத்துகிற அளவுக்கு ஒரு அருமையான ஓர்ப்பு இல்லாத கிரவுண்ட் வாட்டர் இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. ரெண்டரை சென்ட் இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி காம்பவுண்ட் வாலோட இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பேலன்ஸ் வந்து ரெண்டரை சென்ட் இடம் காலி இடம் இருக்குங்க. ஒரு அருமையான இயற்கை சூழ்ந்த பகுதியில் பொல்யூஷன் இல்லாத லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கூடுதல் சிறப்புங்க. நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடை சுற்றி நிறைய வீடுகள் வந்து புதுசு புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் நேரில் வரும்போது விசிட் பண்ணலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வீடு, வீட்டு மனை, ஃபார்ம் லேண்ட், தோட்டம் பற்றிய வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு ரீச் ஆகுங்க. நீங்கள் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் லோ பட்ஜெட்டில் வீடு, வீட்டு மனை பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. ஆல்ரெடி நம்ம எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் வந்து நிறைய நிறைய நம்மகிட்ட சைட் நிறைய வீடு வீட்டு மனை வாங்கியிருக்கிறாங்க. நீங்களும் வீடு வீட்டு மனை கோயம்புத்தூரில் லோ பட்ஜெட்டில் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. அடுத்து நமக்கு வந்து நிறைய லோ பட்ஜெட் சைட் வர இருக்குதுங்க. நம்ம கோய கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு சரௌண்டிங்கில் அடுத்து வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு low budget and medium budget ரெண்டுலேயும் வந்து ஒரு அருமையான சைட் வர இருக்குது. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்குங்க. உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் யாரும் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் வீடு வாங்குற மாதிரி இருந்தால், பட்ஜெட் வீடு வாங்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வீடு வாங்குறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு அமையுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியில் பார்க்கலாங்க.